அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிறேன் அப்படிங்க. ஒரு அழகான செம்மண் பூமி இரண்டு சைடும் ரோடு பேஸில் விலைக்கு வந்திருக்குதுங்களா. வீடியோவில் காட்டுறேன் பாருங்க, இதே பூமி தான். இந்த பூமி பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டு வருங்க. இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கராங்க பூமி. இந்த நாலு ஏக்கரில் ரெண்டு ஏக்கரா பிரித்து வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. சூப்பரான சைட்டு, நல்லா செம்மண் பூமிங்க. சுற்றி வர டைமிங் கம்பியாடி போட்டு நீட்டாக வச்சுக்கிற அப்படிங்க பூமி சூப்பராக இருக்குது பாருங்க. பூமி செம்மண் பூமி. இந்த ஏரியாவில் தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தோப்பெல்லாம் பயங்கரமாக இருக்குதுங்க. இந்த காட்டுக்கு தண்ணி பிரச்சனையே இருக்காது. இந்த ஏரியாவில் தோப்பெல்லாம் இது மாதிரி தான் இருக்குதுங்க. சூப்பராக அட்டகாசமாக இருக்குதுங்க. இந்த பூமி வந்து இரண்டு சைடுமே ரோடு பீஸ் வருங்க. கார்னர் சைட்டாக அமையுது. ஒரு நாலு ஏக்கரை வேணாலும் எடுத்துக்கலாம், அல்லது குறைஞ்சபட்சம் ரெண்டு ஏக்கரா வேணாலும் பிரித்து எடுக்கிற வாய்ப்பு இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இது ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. பாட்டியோட உட்காந்தா குறைச்சி பேசலாமுங்க. பெரிய பட்ஜெட் இருந்தாலும் எடுத்துக்கலாம். அட்டகாசமான செம்மண் பூமி. இது மாதிரி ரோடு பேஸில் ரெண்டாயிரம் அடி ரோடு பேஸில் எங்கேயுமே பூமியில் இந்த பூமி தான் விட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரம் அடி வருங்க. சுற்றி வர தோப்புள்ள ஏரியா ரெண்டாயிரம் அடி வரும். அட்டகாசமான பூமி, பசு ரூட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே நம்ம பசுமையான ஏரியாவில், தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவில். இந்த ஏரியாவில் போர் ஓட்டுனா ஒரு முந்நூறு அடியிலேயே சப் மோட்டர் ஓட்டி மாட்டி ஓட்டலாமுங்க. அது மாதிரி ப்ராப்பர்ட்டி இது. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாயிரம் அடி ரோடு பேஸில் நாற்பத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு எங்கேயுமே பூமி கிடையாது. இந்த பூமி வந்துக்குதுங்க. ஃபுல்லாக ரோடு பேஸு தானுங்க. இதில் ஒரு கிணறு கூட இருக்குது. சூப்பரான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம நம்பர் நோட் பண்ணிங்க நண்பர்களே. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.